Hi friends, welcome to Atman Tech. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தொடர்ந்து மூணாவது முறையாக பிரைம் மினிஸ்டர் பதவியை ஏற்றிருக்க திரு மதிப்புக்குரிய திரு பாரத பிரதமர் narendramodi அவர்கள் வந்து பதவி பிரமாணம் எடுத்ததுக்கப்புறம் சைன் பண்ண முதல் சைன் என்ன அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். குடியரசுத் தலைவர் மாளிகையில் narendramodi அவர்கள் வந்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களோட முன்னிலையில் பதவி பிரமாணம் செஞ்சுக்கிட்டாரு. மொத்தம் 72 பேர் வந்து நேற்றைய தினம் வந்து அமைச்சர்களாக பொறுப்பேற்றிருக்காங்க. 18வது மக்களவைத் தேர்தலில் 240 இடங்களில் வென்ற பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியின் ஆதரவுடன் வந்து இந்த முறை வந்து ஆட்சி அமைச்சிருக்காங்க. திரு பாரத பிரதமர் narendramodi அவர்கள் வந்து தனது அலுவலகத்திற்கு சென்றதும் PM Kisan நிதி எனப்படும் விவசாயிகள் நலன் சார்ந்த திட்டத்தில் முதலாவதாக வந்து கையெழுத்து போட்டிருக்காரு. அதாவது கடந்த 2 முறை பிரதமராக இருந்தாலும் மூணாவது முறையாக அவர் முதல்ல பதவியேற்றதுக்கு அப்புறம் சைன் பண்ண முதல் சைன் என்னன்னா PM Kisan நிதி இதெல்லாம் வந்து அவர் வந்து முதல்ல சைன் பண்ணியிருக்காரு. இதன் மூலம் மொத்தம் 9.3 கோடி விவசாயிகள் பயனடைவார்கள் என்றும் ஒரு 20,000 கோடி இதில் வந்து விநியோகம் செய்யப்படும் அப்படின்னும், வேளாண் மக்களின் நலனுக்காக எங்களது அரசு முழு அர்ப்பணிப்புடன் செயல்படும், அந்த வகையில் அது சார்ந்த கோப்பில் முதல் கையெழுத்திடுவது தான் சரியாக இருக்கும். வரும் நாட்களில் வேளாண் மக்களுக்காகவும் வேளாண் துறை சார்ந்த கூடுதலாக பணியாற்றவும் உள்ளோம் அப்படின்னு சொல்லிட்டு திரு பாரத பிரதமர் narendramodi அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதனிடையே வந்து தனது முதல் அமைச்சரவை கூட்டத்தில் பிரதமர் இல்லத்தில் நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அவர் வந்து பிரதமராக பதவியேற்றதுக்கு அப்புறம் முதல்ல வந்து விவசாயத்துறைக்காக வந்து ஃபஸ்ட்டு சைன் பண்ணுறது வந்து வரவேற்கத்தக்க விஷயமாக இருக்கும். இந்த விஷயத்தை வந்து மறக்காமல் எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல்.